ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழக அரசுலேருந்து வந்திருக்கக்கூடிய நிரந்தரமான சூப்பரான பதவிக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றி தான் நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தயவு செய்து இந்த வீடியோவை முழுவதும் பாருங்கள். பார்த்த பிறகு மறக்காமல் நிறைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அதோட இந்த வீடியோக்குள் லைக் பண்ணிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள் போகலாம். அருமையான சூப்பரான போஸ்டிங் வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த பதவிக்கு தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டத்தை சேர்ந்த ஆண்கள் பெண்கள் இருபாலருமே தகுதியும் விருப்பம் இருக்கும் பட்சத்தில் தாராளமாக விண்ணப்பிக்கலாம். ஸோ விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபது. ஸோ இந்த பதவிக்கான குறைந்தபட்ச கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு பாஸ் பண்ணியிருந்தாலே போதும், நீங்கள் இந்த பதவிக்கு விண்ணப்பிக்கலாம். அதற்கு மேல் நீங்கள் எது படித்திருந்தாலும் விண்ணப்பிக்கலாம். Tenth, twelfth, any degree, diploma, I T I, B BTech முடித்திருந்தாலும் விண்ணப்பிக்கலாம். குறைந்தபட்ச கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது, அனுபவம் தேவையில்லை. சம்பளம் பார்த்தீங்கன்னா ரூபாய் பதினஞ்சாயிரத்து எழுநூறுலேருந்து ஐம்பதனாயிரம் தராங்க. இந்த பதவிக்கான ஷார்ட் நோட்ஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ வாங்க நாம பார்க்கலாம். இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு பார்த்தீங்கன்னா ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி இயக்ககத்திலிருந்து இதற்கான அறிவிப்பு வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ என்ன போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்கன்னா அலுவலக உதவியாளர். எத்தனை வேகன்சி பார்த்தீங்கன்னா இருபத்தி மூன்று கடிதங்கள் அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த பதவிக்கு பார்த்தீங்கன்னா என்னிலிருந்து விண்ணப்பிக்க முடியும்னு பார்த்தீங்கன்னா ஐந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபது முதல் பதினைந்து இந்த பதவிக்கு நீங்கள் தாராளமாக விண்ணப்பிக்கலாம். ஸோ இதற்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்த உடனே இதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் வீடியோ நம்ம அப்லோட் பண்ணுவோம். ஸோ அதை பார்த்து தெரிஞ்சுக்கிடுங்க. ஸோ இந்த பதவிக்கு விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் நாம் அடுத்தொரு வேலைவாய்ப்பு வீடியோ சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.